அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து அஹ், தொல்காப்பியத்திலிருந்து ஒரு சூத்திரம். சூத்திரம்னா ஃபார்முலா. இது வந்து போயம் மாதிரி இல்லாமல் ஜஸ்ட் ஒரு ரூல்ஸ் மாதிரி இருக்கும். இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து தொல்காப்பியம். ம்? இளம்பூரணர் உரைன்னு போட்டிருக்கா. இதோட இருங்க இருங்க, இருக்கிறேன். அது ஃபஸ்ட்டு இது வந்து நம்ம ஒரு தொண்ணூற்றி ஆறாவது பாட்டை பார்க்க போகிறோம். இதில் பாருங்கள், இந்த மூணு பகுதி இருக்குது. களவியல்னா காதல் செய்கிற டைமிங், அடுத்து வந்து கற்பியல்னா திருமணம் ஆனதுக்கு அப்புறம் நடக்கிற விஷயங்கள். அஹ் அதாவது ரூல்ஸ் எல்லாமே ரூல்ஸ் தான், இப்படி இருக்கணும் இருக்கக்கூடாதுன்னு. இதெல்லாம் நம்ம வந்து அஹ் கொஞ்சம் கொஞ்சம் சினிமாவில் இது இருக்குது, அஹ் நிறையா இல்லை. இப்போ நம்ம தொண்ணூற்றி ஆறாவது பாட்டு பார்க்க போகிறோம். அதாவது என்ன விஷயம்னா, ஒரு பெண்ணுடைய குணம் என்ன, அச்சம் மடம். இந்த இருந்த எடுத்துட்டேன். இந்த பாட்டை பார்க்கலாமா? இங்கே பாருங்க, இதான் அந்த பாட்டு. ஓகே, நான் வந்து இந்த கமெண்ட் செக்ஷனில் அதை டைப் பண்ணி வைக்கிறேன். அஹ் அச்சமும் நாணும் அச்சமும் நாணும் மடனும் முந்துறுதல் நிச்சமும் பெண்பார்க்குரிய என்ப. அப்படின்னா அச்சம் நாணம் மடம் இந்த மூணு மட்டும்தான் நம்மளுடைய அஹ், தொல்காப்பியத்தில் இருக்குது. பயிர்ப்பு கிடையாது. ஏன்னா பயிர்ப்புங்கிறது வந்து டச்சு. பயிர்ப்புங்கிறது அஹ், அம்மா அப்பாவை தவிர யாரை வேறு யாரையும் தொடக்கூடாது, அந்த மாதிரி ஒரு ரூல்ஸு. அது வந்து நம்மளோட இதில் இல்லை. அதை யாரோ பிற்பகுதியில் சேர்த்துருக்குறாங்க. ஆனால் அது வந்து எந்த ப புக்லேயுமே இல்லை, சும்மா உரைநடையில் சேர்த்துருக்காங்க. ஒரு இந்த மாதிரி ஒரு செய்யுள்லாம் கிடையாது. அந்த பாட்டு அந்த மாதிரி இருக்குது. அச்சம் மடம் நாணம்னா இது என்ன அர்த்தம்னா, அச்சம்ங்கிறது வந்து கொஞ்சம் பயம் அல்லது ஹெசிடேஷன். ஓகே, நாணம்ங்கிறது ஷைனஸ். அது நான் பெண்களுக்கு, இந்த ஆண்களுக்கு இருக்குது. இப்போ இவங்க ஆண்களுக்கும் நாணம் இருக்குது. உலகத்தில் இருக்கிற எல்லா ஆண்களுமே நான் வெக்கப்படுவாங்க. இப்போ இந்த நாணம்ங்கிறது ஷைனஸ். ஓகே, மடம்ங்கிறது வந்து இன்னசென்ஸ். இப்போ நம்ம மக்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, அச்சம்னா பயப்படுறது, ஸ்கேரி. அப்படி கிடையாது. அச்சங்கிறது ஒரு தயக்கம். ஒரு விஷயத்த வந்து நம்ம ம், எல்லாமே நமக்கு தெரியும்னு சொல்லிட்டு நினைக்கக்கூடாது. ஒரு விஷயம் புது இடத்துக்கு போகிறோம், ஒரு ஆஃபீஸ்க்கே போகிறோம், டக்கு டக்குன்னு கிடுகிடுன்னு போவோமா? நமக்கு ஒரு தயக்கம் இருக்குல்ல, உள்ளே போகிறது பேசுகிறது அதுக்கெல்லாம். அது வந்து ஹெசிடேட் தான், அது வந்து பயம் கிடையாது. அஹ் நம்ம வந்து பெரும்பாலும் எனக்கு அவங்கக்கிட்ட பேச பயமாக இருக்கணும், அது பயம் கிடையாது, ஹெசிடேட் பண்ணுறது. அடுத்து வந்து ஷைனஸ்ஸு பொதுவாக பெண்களுக்கு இருக்குது, எல்லாருக்குமே இருக்குது. ஆனால் வந்து எல்லாருக்கிட்டையும் வெக்கப்பட மாட்டாங்க. இது வந்து களவியல்ல இருக்கிற பகுதி. அந்த காதலன் காதலிக்கு இடையில தான் வெக்கப்படுவாங்களே தவிர அஹ் எல்லாருக்கிட்டையும் வெக்கப்பட மாட்டாங்க. அது அது எப்படி வெக்கம் வரும்? அடுத்து வந்து மடன்கிறது வந்து இன்னசென்ஸ். இன்னசென்ஸ்னால் இப்போ ஒரு கான்வர்சேஷன் வருதுன்னு வச்சுக்கோங்க, எதை கேட்டாலும்.